நீங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அது கொஞ்சம் மனசுக்கு ஒரு இதா இருக்கு. இல்லைன்னா இன்னும் 2-3 ரவிசங்கர் கிடைச்சிருப்பாங்க, ஏன் இவர் இப்படி பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கலன்னு சும்மா மனசுக்குள்ள நினைச்சுக்குவேன். சும்மா ஓப்பனா உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, அதனால கேட்கிறேன்.
ஒரு துறவிக்கு என்னன்னா உலகமே ஒரு குடும்பமாக இருக்கும். அதனால எல்லாரோட பிரச்சனையும் நம்ம பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
எல்லாரோடையும் தொடர்பு வச்சுக்கிறதுனால எல்லாரோட பிரச்சனையும் நம்ம பிரச்சனையாக மாறுறது. ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து வெளியில் ஓடுறது துறவி இல்லை, உலகத்துக்கே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கிறது தான் என்னோட இதில் ஐடியாவில். அதுதான் துறவியோட தர்மம். கல்யாணம் பண்ணிட்டும் சந்தோஷமா இருக்கிறவங்க, கல்யாணம் பண்ணிக்காதையும் சந்தோஷமா இருக்கிறவங்க.
கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த இன்னொரு சைடில் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்காதையும் சந்தோஷம் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டும் சந்தோஷம் இல்லாத இருப்பாங்க. அதனால இந்த செகண்ட் கேட்டகரியில் போகாத முதல் கேட்டகரியில் இருக்கணும்.